ராயனுக்கு அப்புறம் நான் டைரக்ட் பண்ண படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த படத்தில் நடிச்சிருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேரும் அவங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பார்த்து காத்துட்ருக்காங்க, கண்ணில் நிறைய கனவுகளோட. எல்லாருக்கும் வணக்கம். ராயனுக்கு அப்புறம் நான் டைரக்ட் பண்ண படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை எடுக்கும்போது நாங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக ஜாலியாக எடுத்தோமோ அதை பார்க்கும்போது நீங்களும் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இந்த படத்தில் நடிச்சிருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேரும் அவங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பார்த்து காத்துட்ருக்காங்க, கண்ணில் நிறைய கனவுகளோட. அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அந்த இடத்துல நான் இருந்திருக்கேன். அந்த ஃபீலிங் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். I wish them all the best. NEEK from tomorrow. Om Namah Shivaya.